Praise the Lord. நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு காரியத்துக்காக வந்து ஜெபிக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? எனக்கு இது கிடைக்கலன்னு சொல்லி வெயிட் பண்ணுறீங்களா? ஆண்டவர் ஒரு வசனத்தின் மூலமாக உங்களோடு கூட பேசுகிறார். என்ன வசனம்னா, யாக்கோபு நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடினாலே பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆஹ் இப்படி ஒரு வசனம் கூறப்பட்டிருக்கு, சரிங்களா? எதனால் கூறப்பட்டிருக்குன்னா, நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறோம், பண்ணுறது வந்து ஆண்டவருக்கு வந்து சித்தமா, இந்த காரியம் வந்து கேட்குறது வந்து கரெக்டாக தப்பான்னு தெரியாமல் நம்ம கேட்குறோம். கேட்கும் கேட்குறதுனால அது வந்து வேற பெற்றுக்கொள்ளாமல் நம்ம இருக்கோம், சரிங்களா? அதே போல் இன்னொரு வசனம் இப்படி கூட இருக்குல்லக்கா, நீங்கள் கேட்கலாம். அதான் இன்னொரு வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் தருவேன் சொல்லியிருக்காரு. அது வந்து எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன்னு சொன்னவர், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி, அவருக்கு சித்தமான காரியம் எதுவா எதை கேட்டாலும் அவர் தருவேன் இந்த இதில் வந்து கூறுகிறார், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ஆஹ், அவருக்கு விருப்பமான காரியத்தை, நான் இதுதான் வேணும் எனக்கு, ஒரு விஷயம் கூட சொல்லலாம். சின்ன குழந்த வந்து ஒரு கத்திரிக்கோல் இல்லை கத்தி இப்படி கேட்குதுன்னு வைங்களேன், அதை நீங்கள் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் உங்களுக்கு தேவையான விஷயத்த அவர் கரெக்டான நேரத்தில் கரெக்டாக உங்களுக்கு தருவார். ஒரு இதில் வந்து என்ன சொல்லலாம், குழந்தைக்காக வந்து அன்னாள் வந்து ஜெபித்தா. ஜெபிக்கும்போது அது வந்து அவருக்கு வந்து அது பிரியமான ஜெபமாக இருந்துச்சு. அவள் ஜெபம் பண்ணி பெற்றுக்கொண்டதுனால இஸ்ரவேலில் ஒரு தீர்க்கதரிசி வந்து பெற்றுக்கொண்டா, சரிங்களா? அதே போல் அவருக்கு சித்தமான காரியத்தை வந்து நம்ம கேட்கும்போது அவர் வந்து அதை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார், சரிங்களா? நம்மளுடைய இச்சைகள், எனக்கு இதுதான் வேணும், ஆஹ் நம்ம கேட்கலாம், எனக்கு இதுதான் வேணும், இந்த காரியம் தான் வேணும். அது ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிச்சிருக்காது. உங்களுக்கும் தெரியுது, ஆண்டவருக்கு இது கேட்டால் அவருக்கு சுத்தமாக இது பிடிக்காதுன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சுமே நம்ம வந்து கேட்போம், விடாப்பிடியாக நிற்போம், எனக்கு இதுதான் வேணும், இதை தான் வேணும். ஆனால் ஒவ்வொரு நேரம் கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு அதோட வேதனையை வந்து அனுபவிக்கும் போது அவர் வந்து சொல்லுவார், நீ தானே கேட்ட, அவரால் எதுவும் பண்ண முடியாது, நம்ம தான் கேட்டு நம்ம வாங்கணும், அதனால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவார். அதனால தான் அவருக்கு பிரியமான காரியத்தை, அவருக்கு சித்தமானதை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்வோம். எல்லாத்துலேயுமே நம்ம தேவைகளை மாத்திரம் கேட்காம அவர் வந்து என்ன நம் என்ன வேண்டுதல் வந்து செய்யணும்னு சொல்லி அவர் நினைக்கிறாரோ, என்ன சித்தத்தை அவர் உங்கள் மேலே வச்சுருக்காரோ அந்த சித்தத்தை நிறைவேற்ற முடியாது நீங்கள் கேளுங்க. அவர்.